இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி 71.
பெரியோர்களே தாய்மார்களே, Congress கட்சியின் எல்லா தவறுகளுக்கும் ஒரு மனிதனை காரணமாக காட்டினார்கள் என்றால் அது பக்தவச்சலம்தான். இதை அந்த கட்சியின் எதிரிகள் மட்டுமல்ல, சொந்த கட்சிக்காரர்களே சொன்னதுதான் பக்தவச்சலம் சந்தித்த சோகம். அன்றைய காமராஜரே அப்படி சொல்லியிருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்பு EVKS இளங்கோவனும் அப்படி சொன்னார். மொத்த பாவங்களையும் தூக்கி போடும் அளவுக்கு உள்ள மனிதர் அல்ல பக்தவச்சலம். எந்த விதமான எதிர்ப்பு வந்தாலும் மனந்தளராது துடிப்புடனும் ஆக்க வேலைகளில் ஈடுபடும் மனப்பக்குவம் வாய்ந்தவர் என்று பெருந்தலைவர் காமராஜரால் பாராட்டப்பட்டவர் பக்தவச்சலம். ஸ்ரீ அகோபிலமடம் 44வது பட்டம் ஸ்ரீ அழகிய சிங்கர் GS சுவாமிகள் சொன்னார், பதவி உயர உயர பேச்சில் நிதானம் வேண்டும், அவர்கள் மனதில் உள்ளதை பிறர் அறிய முடியாமல் இருக்க வேண்டும், இதை காம்பீரியம் என்பார்கள். ஸ்ரீமான் பக்தவச்சலம் அவர்களிடம் இதை நாம் காண முடிகிறது என்றார். பக்தவச்சலத்தின் பிறந்த நாள் விழா திருவல்லிக்கேணி ஜனநாயக சேவா சங்கம் சார்பில் நடந்தபோது அதில் அன்றைய முதலமைச்சர் அண்ணா கலந்து கொண்டார். பக்தவச்சலம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாறை எழுத வேண்டும், அவரது அனுபவங்கள் TamilNadu இன் அரசியல் வரலாறாக திகழ்பவை என்றார் அண்ணா. கலைஞர் கருணாநிதி பல நிர்வாக நுணுக்கங்களை, சட்டசபை வாத திறமைகளை பக்தவச்சலத்திடம் இருந்துதான் கற்றுக்கொண்டார். துரோணரிடம் ஏகலைவன் தூரத்தில் இருந்து வித்தை கற்றுக்கொண்டதைப் போல நான் கற்றுக்கொண்டேன். ஒரே ஒரு வித்தியாசம், இவர் கட்டை விரலை காணிக்கை கேட்காத துரோணாச்சாரியார் என்று கருணாநிதியே மனப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார். இடையில் 19 மாதங்கள் நீங்களாக தொடர்ச்சியாக 17 ஆண்டு காலம் TamilNadu இல் அமைச்சராக இருந்த ஒரே மனிதர் பக்தவச்சலம் மட்டும்தான். அவருக்கு முன்னும் அப்படி யாரும் இருந்தது இல்லை, பின்னும் இருந்தது இல்லை. 1946இல் பிரகாசம் அமைச்சரவையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். அடுத்த ஆண்டு ஓமந்தூரார் அமைச்சரவையில் திட்டமிடுதல் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர். 1949இல் PS Kumaraswamy ராஜா தலைமையில் அமைந்த அமைச்சரவையில் பொதுப்பணி மற்றும் செய்தித்துறை அமைச்சர். 1952இல் அமைந்த ராஜாஜி அமைச்சரவையில் இவருக்கு இடம் தரப்படவில்லை என்றாலும் தனி ஆந்திரா பிரிந்த பிறகு அமைந்த புதிய அமைச்சரவையில் விவசாய அமைச்சராக்கப்பட்டார். காமராஜர் முதல்வரான போதும் முதலில் இவர் விவசாய அமைச்சர். 1956இல் மொழிவாரி மாகாணம் பிரிந்த பிறகு இவர் கைத்தொழில் அமைச்சர். 57 தேர்தல் வெற்றிக்கு பிறகு காமராஜர் அமைத்த அமைச்சரவையில் உள்துறை மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். 1962 தேர்தல் வெற்றிக்கு பிறகு காமராஜர் அமைச்சரவையில் நிதி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். 1963இல் காமராஜர் பதவி விலகிய போது முதலமைச்சர் நாற்காலி பக்தவச்சலத்துக்கே வந்து சேர்ந்தது.
அதாவது 1946 முதல் 1963 வரை அமைச்சராகவும், 63 முதல் 67 வரை TamilNadu டின் முதலமைச்சராகவும் என 21 ஆண்டுகள் தொடர்ச்சியாக தமிழகத்தை நிர்வாகம் செய்தவர் பக்தவச்சலம்தான், பக்தவச்சலம் மட்டும்தான். கீழ்பவானி திட்டம், மணிமுத்தாறு திட்டம், ஆரணியாற்று திட்டம், மேட்டூர் கால்வாய் திட்டம், ஏரிகள் நீர்ப்பாசன திட்டம், காவேரி திடல் தண்ணீர் திட்டம் ஆகியவை இவர் முயற்சியால் உருவாக்கப்பட்டவை. மெய்யாற்று திட்டம், பைக்காரா மின் திட்டம், மதுரை மின்சார நிலையம், பாபநாசம் மின்சார திட்டம் விரிவு, சென்னை நகர மின் உற்பத்தி நிலையம், பேசின் பிரிட்ஜ் நிலையத்தை பெரிதுபடுத்துதல், சென்னை மேட்டூர் மின் இணைப்பு திட்டம் ஆகியவை இவர் கொண்டு வந்தவை. தனியார் வசம் இருந்த மின் உற்பத்தி நிலையங்களை அரசுக்கு சொந்தமாக்கியவர் பக்தவச்சலம். இன்று அரசு நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். மின்சாரம் தயாரிக்க துப்பு இல்லாத அரசாங்கம் பச்சையாக பல நூறு கோடி கொடுத்து தனியாரிடம் மின்சாரம் வாங்கும் அவல நிலை இன்று. இன்றைய அமைச்சர்கள் தனியாருக்கு அமைச்சராக இருக்கிறார்கள். அன்றைய அமைச்சர்கள் மக்களின் அமைச்சர்களாக இருந்துள்ளார்கள். 9 ஆண்டு காலம் விவசாயத்துறை பக்தவச்சலத்தின் கையில் இருந்தது. உணவுத்துறையையும் 5 ஆண்டு காலம் வைத்திருந்தார். விதைகளை குறைந்த விலைக்கு விவசாயிகளுக்கு தருவது, உரம் பயன்படுத்துதல், எரு உரம் சேகரிப்பு, மண்வள பாதுகாப்பு நடவடிக்கைகள், இயந்திரத்தின் மூலமாக நிலத்தை உழுதல் போன்றவை இவரது உற்பத்தி நடவடிக்கைகளாக இருந்தன. விவசாயிகளுக்கு அதிகப்படியான கடனுதவி தந்தவர் பக்தவச்சலம்தான். அவர் விவசாய அமைச்சராக ஆனபோது 6 கோடியாக இருந்த மொத்த விவசாய கடன் 4 ஆண்டுகளில் 25 கோடியாக ஆனது. தமிழகத்தில் அதுவரை இருந்த பற்றாக்குறை உணவு உற்பத்தியை அதிக உற்பத்தியாக ஆக்கியவர் பக்தவச்சலம். கதர் உற்பத்தியை அரசின் இயக்கமாக ஆக்கியதும், கதர் உற்பத்தியையும் கைத்தொழிலையும் இணைத்து காந்திய பொருளாதாரமாக மாற்றியதும் பக்தவச்சலமே. அதுவரை இருண்டு கிடந்த பெரும்பாலான TamilNadu கோயில்களை பளிச்சென ஆக்கியதும் பக்தவச்சலம்தான். 5 ஆண்டுகள் அவரிடம் அறநிலையத்துறை இருந்தது. எல்லா ஆலயத்துக்கும் ஸ்தலபுராணம் எழுதச் சொன்னார். கோயில்களில் திருப்பாவை திருவெம்பாவை பாடச் சொன்னார். நாதஸ்வர பயிற்சி வகுப்புகள், சங்கீத பயிற்சி வகுப்புகளை எல்லா கோவில்களிலும் நடத்தச் சொன்னார். வேதாகமங்களை போதிக்க வகுப்புகள் தொடங்கியதும் இவர்தான். அனைத்து கோயில்களையும் கண்காணிக்க குழுக்களை அமைத்தார். இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் திருக்கோயில் என்ற இதழ் இன்று வரை வருகிறது. அதை தொடங்கியதும் அவர்தான். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலய சம்பரோஷணமும் மதுரை மீனாட்சி கும்பாபிஷேகமும் இவரால் நடத்தி வைக்கப்பட்டன. முக்கிய கோயில்களில் குங்குமம், விபூதி, பன்னீர் போன்றவற்றை தயாரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டவரும் இவரே. ஏழைகள் குறைந்த செலவில் திருமணம் செய்து கொள்ள திருமண மண்டபங்கள் அமைக்க வேண்டும் என்பதும் இவரது சிந்தனையே. கோயில் வருமானத்தில் கல்விச்சாலைகள் தொடங்க வேண்டும் என்றவர் இவர். குற்றாலம் பராசக்தி கல்லூரி அப்படி அமைக்கப்பட்டதுதான்.
பக்தவச்சலம் தீவிரமான ராம பக்தர். தினமும் காலையில் எழுந்ததும் ஸ்ரீராமஜெயம் எழுதுவார். கோட்டைக்கு சென்று உட்கார்ந்ததும் ஸ்ரீராமஜெயம் எழுதுவார். மயிலாப்பூர் ஆஞ்சநேயர் கோயிலை அவரது வாகனம் கடந்தால் லேசாக நிற்கும். இவர் வணங்கிய பிறகுதான் வண்டி வேகம் பிடிக்கும். அப்படிப்பட்ட பக்தவச்சலம் கோயில்களை சோசியல் வெல்ஃபேர் சென்டர்கள் என்று சொன்னார். இந்து சமய அறநிலைய சட்டத்தின் நோக்கம் சிதையாமல் கோயில்களை பாதுகாத்த ஒருவருக்கு சிலை வைக்க வேண்டுமானால் பக்தவச்சலத்துக்கு வைக்கலாம். கோயில்கள் சுவாமிக்காக அல்ல, சுவாமிக்கு கோயில் தேவையில்லை, கோயில்கள் மக்களுக்காக என்றவர் அவர். மதசார்பற்ற அரசாங்கம் கோயில்களில் ஏன் தலையிட வேண்டும் என்று கேட்டபோது கோயில்களில் எல்லாம் சரியாகத்தான் நடக்கும் என்று அரசாங்கம் சும்மா இருக்க முடியாது என்று பதில் தந்தவர் பக்தவச்சலம். கடவுள், தமிழ் இவை இரண்டுமே எல்லோருக்கும் அப்பாற்பட்டது. கடவுளை தாங்குகிறேன் என்றும் தமிழை காக்கிறேன் என்றும் யாரும் சொல்ல வேண்டியதில்லை என்று சொன்னவர் பக்தவச்சலம். விளைவுகளை பற்றி கவலைப்படாமல், எந்த சமரசத்துக்கும் ஆளாகாமல், தான் நினைத்ததை தெய்வதாட்சண்யம் பார்க்காமல் செய்யும் முதலமைச்சராக பக்தவச்சலம் இருந்தார். தமிழ்நாட்டு அரசியலில் ராஜாஜியையும் பெரியாரையும் சமதூரத்தில் வைத்து விமர்சித்தவர் பக்தவச்சலம் மட்டும்தான். ராஜாஜியின் ஆதரவாளராக இவர் இருந்திருந்தால் 1963 வந்த முதலமைச்சர் பதவி 1949 வந்திருக்க கூடும். ஆகஸ்ட் புரட்சியை விமர்சித்த ராஜாஜியை Congress உக்குள் அனுமதிக்க கூடாது என்று பக்தவச்சலம் எடுத்து வைத்த வாத திறமைதான் காமராஜருக்கே கை கொடுத்தது. ராஜாஜியின் சுதந்திரா கட்சியை விமர்சிக்க காமராஜர் உள்ளிட்ட Congress தலைவர்களே தயங்கிய போது கடுமையாக விமர்சித்தவர் பக்தவச்சலம்தான். அன்றைய காமராஜர் ஆட்சியை பச்சை தமிழர் ஆட்சி என்று ஆதரித்து வந்தார் பெரியார். காமராஜர் அமைச்சரவையில் அங்கம் வகித்த பக்தவச்சலம் இந்த ஆதரவை விபரீதமான உறவு என்று கண்டித்தார். Congress மேடைகளில் பெரியாரை பேசவிடக்கூடாது என்றார் அவர். இது Congress இன் தேசிய கண்ணோட்டத்தை சிதைக்கும் என்றார். காமராஜருக்கு ஆதரவான பத்திரிகையாளர் ஒருவரே காமராஜருக்கு எதிராக இவரை கொம்பு சீவிவிட முயற்சித்த போது, தியாகம் செய்தவருக்கு கிடைத்த வாய்ப்பை விட எனக்கு அதிக வாய்ப்பு கிடைத்து விட்டது, ஓய்வு எடுத்துக்கொள்ளும் பக்குவத்தை எப்போதே பெற்றுவிட்டேன் என்றவர் பக்தவச்சலம். காமராஜர் பதவி விலகிய போது அவரை பதவி விலக வேண்டாம் என்றவர் இவர். காமராஜர் பதவி விலகினால் அந்த பதவி தனக்கு கிடைக்கும் என்று நினைக்கவில்லை. சட்டம் பயின்று அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரிடம் ஜூனியராக இருந்து நன்றாகவே சம்பாதித்து தேசிய சேவை ஆற்றுவதற்காக தொழிலை விட்டு விடுதலை போராட்டத்தில் இறங்கும் போது எப்படி இருந்தாரோ அப்படியே வாழ்நாளில் இறுதி வரை பக்தவச்சலம் இருந்தார். பலரும் சேர்ந்து செய்த பாவங்களுக்கு பழியை சுமந்தார். அரசியல் அப்படித்தான். திரைமறைவு ரகசியங்கள் எல்லாம் இங்கு ராஜதந்திரங்கள். மனச்சாட்சியுடன் செய்பவையெல்லாம் பெரும் பாவங்கள்.